புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பெயிண்டரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். puducherry முத்தியால்பேட்டையை சார்ந்தவர் நாகராஜ், வயது 45, பெயிண்டர். இவருக்கு திருமணமாகி பிள்ளைகள் உள்ளனர். இதே நிலையில் அதே பகுதியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமியை பெயிண்டர் நாகராஜ் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிறுமியின் தாயார் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் பெயிண்டர் நாகராஜை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் சைபர் மோசடி கும்பலிடம் 4 பேர் ரூபாய் 3.7 லட்சம் இழந்திருக்கிறார்கள். puducherry சண்முகபுரத்தை சார்ந்த நபர் ஆன்லைனில் பிரான்சில் வேலைவாய்ப்பு தொடர்பாக விளம்பரத்தை பார்த்துள்ளார். பிறகு வாட்ஸ்அப் மூலமாக அதிலிருந்த எண்ணை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது எதிர்முனையில் பேசிய நபர் பிரான்சில் வேலை உள்ளதாகவும் இதற்காக பணம் டெபாசிட் செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பி அவர் மர்ம நபருக்கு 1,96,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். வில்லியனூரை சார்ந்த நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து 65,000, கருவாடிக்குப்பத்தை சார்ந்த நபர் 42,000, சாரத்தை சார்ந்த நபர் 4,300 என மொத்தமாக 4 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் 3,07,300 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவை நிர்வாக பணியில் சேர்ந்துள்ள IAS அதிகாரி சௌத்ரி முகமது யாசினுக்கு இலாகா ஒதுக்கீடு செய்து துணைநிலை ஆளுநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுவை நிர்வாக பணியில் சேர்ந்துள்ள IAS அதிகாரி சௌத்ரி முகமது யாசினுக்கு இலாகா ஒதுக்கீடு செய்து துணைநிலை ஆளுநர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதன்படி வேளாண்மை, கால்நடைத்துறை, துறைமுக மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் செயலராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மாநில வரிகளுக்கான செயலர் மற்றும் ஆணையராகவும் அவர் கூடுதல் பொறுப்பில் இருப்பார். puducherry ஸ்மார்ட் சிட்டி மேம்பாட்டு நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியாகவும் சௌத்ரி முகமது யாசின் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு நிகழ் கல்வியாண்டிலேயே அனைத்து பட்ட படிப்புகளிலும் 10% இடஒதுக்கீடு அளிக்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசு பள்ளிக்கல்வி இயக்கம் சார்பில் காமராஜர் பிறந்தநாளையொட்டி மாணவர் நாள் விழா கருவாடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு காமராஜர் பிறந்தநாள் விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கல்விக்காக இந்த அரசு ஆண்டிற்கு ரூபாய் 1350 கோடியை ஒதுக்குகிறது. இதில் பள்ளி கல்விக்காக ரூபாய் 950 கோடியை செலவிடுகிறது. அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் 10% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு படித்து வருகின்றனர். பிற படிப்புகளுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தோம். அது நிகழ் கல்வியாண்டிலேயே நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். கருணாநிதியும் stalin உம் 10 வருடங்களாக ஆட்சியில் இல்லை என்றும் அதிமுகவை பற்றி பேச stalin உக்கு யோகியதை கிடையாது என்று அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் CV Shanmugam ஆவேசமாக தெரிவித்தார். பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் சார்பில் puducherry வணிக பகுதி தமிழ்நாடு வட்டம் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தொலைபேசி ஆலோசனை குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பங்கு பெறுவதற்காக puducherry தலைமை நிலைய BSNL அலுவலகத்திற்கு வருகை தந்த தமிழகத்தின் அதிமுக ராஜ்யசபா உறுப்பினர் CV சண்முகத்திற்கு puducherry மாநில அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த CV Shanmugam, தமிழகத்தில் அதிமுக தொடர்ந்து 10 தேர்தலில் தோல்வியுற்றிருக்கிறது என்று தமிழக முதல்வர் stalin விமர்சனம் செய்கிறார் என்ற கேள்விக்கு பதிலளித்தவர், கருணாநிதியும் stalin உம் 10 வருடங்கள் ஆட்சியில் கிடையாது என்றும் அதிமுகவை பற்றி விமர்சிக்க stalin உக்கு தகுதி கிடையாது என்றும் கடுமையாக தெரிவித்தார். puducherry யில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மோசமான நிலையில் உள்ள சாலையை சீரமைக்காததை கண்டித்தும் சமூக சேவகர் சசிபாலன் தலைமையில் அப்பகுதி மக்கள் கருப்பு கொடி ஏந்தி சேதமடைந்த சாலையில் நடந்து சென்று பாஜக NR Congress அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட 4வது வீதியில் உள்ள சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் அந்த பகுதியில் பள்ளி, இடுகாடு மற்றும் கல்லறைகளுக்கு செல்லும் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் சாலையை சீரமைக்க கோரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் சமூக ஆர்வலர் சசிபாலன் தலைமையில் அப்பகுதி மக்கள் கையில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சேதமடைந்த சாலை வழியாக நடந்து சென்று puducherry யில் ஆளும் பாஜக NR Congress கூட்டணி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். தொடர்ந்து சாலையை சீரமைக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து அண்ணா நகரில் உள்ள உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், லப்பர் ஸ்கேல் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, பழனி, சம்பத், MGR Muthu, Kumaraswamy, Ramalingam, ADV Tarakai Raja, தெற்கு வட்டாரம் PCC Arjunan, Sakthivel, Mohankumar, Senthil, Pratap, Madheswaran, Appu, Thirumurugan, Murugan. இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த நெல்லித்தோப்பு வட்டார காங்கிரஸ் தலைவர் ஆர். சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். puducherry அரியாங்குப்பம் தொகுதி மாதா கோவில் அருகிலுள்ள கல்லறைக்கு 10 லட்சம் ரூபாய் செலவில் சுற்றுச்சுவர் கட்டும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி தொடங்கி வைத்தார். puducherry அரியாங்குப்பம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்வேறு திட்டப்பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதி மாதா கோவில் அருகே உள்ள கல்லறைக்கு சுமார் 10,40,000 ரூபாய் செலவில் சுற்றுச்சுவர் கட்டும் பணி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளைநிலை பொறியாளர் சுரேஷ் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர்களை கண்டித்து புதிரை வண்ணான் சமூக இயக்கத்தின் சார்பாக கொல்லி வச்சி துணி துவைக்கும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. puducherry ஆட்சி பரப்பில் வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் உழவர்கரை நகராட்சி உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சேரிவாழ் வண்ணன் என்கின்ற புதிரை வண்ணான் சமூகத்தை சார்ந்த மக்கள் தொடர்ச்சியாக 60 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் சலவை தொழில் செய்து வாழ்ந்து வருகின்றனர். பட்டியல் இன SC சலவை தொழிலாளர் சமூகத்தை சார்ந்த தங்களுக்கு சிறப்பு கூறு SCP நிதியில் வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் அருகிலுள்ள அரசிற்கு சொந்தமான இடத்தை தேர்வு செய்து சலவை கூடம் சலவைத்துறை கட்டுவதற்காக பலமுறை விண்ணப்பங்கள் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. தங்களது கோரிக்கைகளை ஏற்று ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் அவர்கள் இடத்தை தேர்வு செய்து பார்வையிட்டனர். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மற்றும் செயலர் அவர்களை சந்தித்து தங்களது கோரிக்கையை வலியுறுத்தினோம். எங்களது நீண்ட கால கோரிக்கையை ஏற்று ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா IAS அவர்கள் சலவை கூடம் சலவைத்துறை SCP நிதிகள் கட்டுவதற்கு மதிப்பீடு மற்றும் கோப்புகளை தயார் செய்து அனுப்புமாறு வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவை சிறிதளவும் பொருட்படுத்தாமல் காலம் கடத்தி கொண்டு போகும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர்களை கண்டித்து இன்று தங்களது சமூக இயக்கத்தின் சார்பாக கொல்லி வைத்து துணி துவைக்கும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கூத்தன் என்கின்ற தேவநீதி, பொதுச் செயலாளர் அர்ஜுனன், வில்லியனூர் கொம்யூன் தலைமை நிர்வாகிகள் கோவிந்தன், சுப்பிரமணியன், கலியமூர்த்தி, அழகுவேல், மோகன், ஞானசேகரன், ராஜசேகர், சத்யராஜ், Annamalai பாபு, பிரகாஷ், மணிமாறன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட stalin நகரில் ரூபாய் 53 லட்சம் மதிப்பில் புதைவிட கேபிள்களை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். puducherry அரசு மின்துறை மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட stalin நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ரூபாய் 53 லட்சம் மதிப்பில் புதைவிட கேபிள்கள் மற்றும் தெருவிளக்குகள் அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் மாணவர் தின விழா. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மாணவர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கர்மவீரர் காமராசர் அவர்களின் பிறந்தநாள் ஆண்டுதோறும் மாணவர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்று கர்மவீரர் காமராசர் குறித்து புகழுரை வழங்கினார். மாணவர் தின விழாவை முன்னிட்டு பள்ளியின் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் பெருந்தலைவர் காமராசரின் பெருமைகளையும் சாதனைகளையும் குறித்து உரையாற்றினர். மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றி உரையாற்றினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமானத்தம், சேதராப்பட்டு பகுதிகள் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமானத்தம், சேதராப்பட்டு ஆகிய பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் காலை 9 மணியளவில் கூடப்பாக்கம் பேட் நடுத்தெரு, புதுப்பேட் மற்றும் கொல்லிவேலி தெருவிற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு ரூபாய் பூமி பூஜை 60,75,000 மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் தீப ஒளி பள்ளி முதல் தேரடி வரை யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் 1,17,67,000 மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் SS நகருக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் 57,29,241 ரூபாய் மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு விநாயகர் கோவில் முதல் EB அலுவலகம் வரை யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 87,30,000 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன், அருண், ஆனந்த், தேவா மற்றும் ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, தொகுதியின் தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட கட்சியின் நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், பாஜக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். கர்மவீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சரண் அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கர்மவீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதனொரு பகுதியாக puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் அமைந்துள்ள சரண் அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் சார்பில் பெருந்தலைவர் கல்விக்கண் கொடுத்த காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராசர் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கம்பன் நகர் மக்கள் தலைவர் வ. சுப்பையா உயர்நிலைப் பள்ளி மற்றும் புதுநகர் அரசு ஆரம்ப பள்ளிகளில் மாணவர்களுக்கு தனது சொந்த செலவில் நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி கல்வியின் பெருமை பற்றியும் கல்விக்காக காமராஜர் ஆற்றிய தொண்டு பற்றியும் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகருமான முனைவர் லாவண்யா உரையாற்றி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் 150 மாணவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார். puducherry அரசு ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக ரூபாய் 3,16,00,000 மதிப்பிலான நலத்திட்டங்களை முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரியில் நலிவடைந்த ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக puducherry அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் மொத்தமாக ரூபாய் 3,16,61,085 கீழ் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக 113 ஏழை மணமகள் பெற்றோருக்கு வழங்கும் திருமண உதவித்தொகை திட்டத்தில் தலா 1 லட்சம் நிதி உதவியை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். மேலும் தொடர் நோயினால் பாதிக்கப்பட்டு துன்புறுபவர்களுக்கு நிதி உதவியாக ரூபாய் 1,99,48,585 மொத்தமாக 2798 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்டு இறந்த திரு முத்து, லட்சுமி நகர், வேல்பாக்கம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு இவரின் முதல் தகவல் அறிக்கை புதுவை காவல்துறையிடம் இருந்து பெற்ற பின்பு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடி நலத்துறையின் மூலமாக வன்கொடுமை சட்டத்தின் கீழ் ரூபாய் 4,12,500 அவரது மனைவியாகிய விகிதாவிற்கு நிதி உதவி முதல்வர் ரங்கசாமி மற்றும் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரால் வழங்கப்பட்டது. துறையின் செயலர் முத்தம்மா, ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் ரூபாய் 34 லட்சம் செலவில் வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக சாலைகள், கழிவுநீர் வாய்க்கால்கள் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் விரிவாக்கம் பகுதியில் ரூபாய் 19,37,000 மதிப்பீட்டில் பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை மற்றும் ரமேஷ் நகர் மற்றும் ஆதீஸ்வரா நகர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 14,56,000 மதிப்பீட்டில் மண் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சாலைகள் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன், திருவள்ளுவர் நகர் ஊர் முக்கியஸ்தர்கள், ரமேஷ் நகர் மற்றும் ஆதீஸ்வரர் நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry ஜிப்மர் அருகே அமைந்துள்ள அருள்மிகு புத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். puducherry கோரிமேடு ஜிப்மர் அருகே அமைந்துள்ள அருள்மிகு புற்றுமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 15ஆம் தேதி கணபதி ஹோமம், விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் அம்மனுக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தது. கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் குமார், விழா குழுவினரான சேகர், பார்த்திபன், வேலாயுதம், ஆடல் அரசு, பாபு, விஜய பிரபாகரன், சதீஷ்குமார் மற்றும் வினோத் உள்ளிட்ட நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் மாரியம்மன் ஆலய கோவில் நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள கந்தசுவாமிக்கு சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆணை வழங்கினார். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய நிர்வாக அதிகாரியாக ஆலங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் கந்தசுவாமி நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து கோவில் நிர்வாக அதிகாரி நியமனத்திற்கான ஆணையினை ஆலங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் கந்தசாமியிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் நாகரத்தினம், புருஷோத்தமன், தங்கராஜ், பக்கிரி, மதிவாணன், ரங்கசுவாமி உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், கோவில் நிர்வாகத்தினர் பலரும் கலந்து கொண்டனர்.